வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மோடிக்கு ஷாக் மேலே ஷாக். அதாவது நாயுடு அவர்கள் தான் இந்த கவர்மெண்ட்டை கவுப்பார், நிதிஷ் கவுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது புது பிரச்சனை. ஜெகன்மோகன் இன்றைய பேச்சு, என்கிட்ட வந்து பதினாலு பேர் இருக்காங்க, பதினோரு ராஜ்யசபா, நாலு பேர், பதினஞ்சு பேர், என்கிட்ட பதினஞ்சு பேர் இருப்பாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னுமே சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதை மட்டும் நிறுத்தாமல் எந்த பக்கம் வேணால் தராசு ஆடும், அஞ்சு வருஷம் காணாமல் போயிடும் டக்குன்னு, அதனால் கவலைப்படாதீங்க, நம்மளை மீறி யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. நம்மக்கிட்ட ராஜ்யசபாவில் பதினொன்று, லோக்சபா மக்களவையில் நாலு அப்படின்னு அவர்கள் எம்பிக்கள் மத்தியில் பேசினது யாருக்கு கொடுத்த மெசேஜ்? ஏன்னா குறிப்பாக நேற்று திருப்பதிக்கு போன நாயுடு அவர்கள் சொல்கிறார், இல்லை இல்லை இது வந்து தேவஸ்தானம் வந்து நிறையா ஊழல் நடந்துருச்சு, அதுக்கு வந்து நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போது வேண்டுமானாலும் ஜெகன் அரெஸ்ட் ஆகலாம் நினச்சிட்டு இருக்கும்போது ஜெகன் இருந்து இந்த வார்த்தை. ஏன்னா கடந்த காலத்தில் ஜெகன் பிஜு ஜனதாதளம் ரெண்டும் ராஜ்யசபாவில் நிபந்தனையற்ற ஆதரவே சொல்லலாம், எல்லா மசோதாக்கும் ஆதரவு. இப்போ அவங்களும் தோத்தாங்க, இவரும் தோத்தாங்க. அது பிஜேபியோடைய ஒரு அதாவது என்ன சொல்கிற, பிஜேபியோட சேர்ந்தவங்களுக்கு என்ன நிலைமை. அது அதிமுகவாக இருந்தாலும் சிவசேனாவாக இருந்தாலும் சிரோன்மணி லோக்கா அகாலிதளமாக இருந்தாலும் எல்லா கட்சிக்கும் இதான் நிலைமை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இப்போ பேசுகிறாரு, எதுக்கு பேசுகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் உள்ள ராஜ்யசபாவில் எல்லாருக்கும் தெரியும், ஒரே நாடு ஒரே தேர்தலிருந்து, பொது சிவில் சட்டத்திலிருந்து, ஹிஜாப் சர்ச்சையிலிருந்து நிறைய விஷயங்களுக்கு ரெண்டு அவையிலும், அதுவும் குறிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல தலைமை தேர்தல் ஆணையர் எடுத்துட்டு இவரே மோடி, அவர் ஒரு அவரே ஒரு ஒரு அமைச்சர், அதுக்கப்புறம் பார்த்தா எதிர்கட்சி தலைவர், இப்படி நடைமுறையை மாற்றி இவருக்கு வேண்டியப்பட்ட ரெண்டு பேரை நியமித்தார். அதற்கு மேல் சபை கீழ் சபை ரெண்டுலையுமே ஆதரவு வேணும், அதற்கான ஆதரவை எல்லாம் கொடுத்தாங்க. இப்படி ஒரு மசோதா இல்லை, பல மசோதாக்கள், நிதி சீர்திருத்தமாகட்டும், அதுக்கப்புறம் இந்த இதை மாத்திரம், குற்றவியல் நடைமுறையை பேரை மாத்திரம் அப்படின்னு ஒரு மாற்றினாங்க, வேளாண் சட்டம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் தேர்ந்தெடுக்க ஒரு விஷயத்தை வந்து ஒப்புதல் கொடுத்துருச்சுன்னா அது வந்து சட்டமாக்கப்படும், அது வந்து மரபு. உச்சநீதிமன்றமே கூட தலையிடுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கும். ஒவ்வொரு தடவையும் மோடி அவர்கள் என்ன பண்ணார், ராஜ்யசபா ராஜ்யசபான்னு சொல்லிட்டு இருந்தார். நல்லா ஞாபகம் இருக்கும், பல நேரங்களில் அதிமுக வெளியில் போயிட்டாங்க. இன்னொன்று மிக மிக முக்கியமான நேரத்தில், அதாவது வந்து பிஜேபிக்கு எதிராக நம்பிக்கை வாக்கெடுப்பு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து நம்ம சி வி சண்முகம் சொல்கிறாரு, இல்லை இல்லை காவேரி பிரச்சனையை எழுப்பினார், நல்லா ஞாபகம் இருக்கும். அதாவது என்ன திசை திருப்புறது.
அதாவது அதிமுகவும் இவர்களுடைய அக்கு அட்டூழியத்துக்கு துணை போச்சு கடந்த காலத்தில். அதான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அட்டூழியம் தான் சொல்லணும். ஏன்னா நிறையா மசோதா வந்து என்ன பண்ணுறதுன்னா எல்லாத்தையும் வெளியே அனுப்பி விட்டுட்டு மசோதாவை பாஸ் பண்ணிடுறது. இது பிஜேபியோட பழக்கம். வேளாண்கள் வேளாண் பிரச்சனைகளுக்காக இந்த விவசாயிகளுக்காக எல்லா மக்கள்லாம் எல்லாம் வெளியில் வரும்போது அப்போ மசோதா பாஸ் பண்ணுறாங்க. இதை விட காமெடி என்னென்னா, அன்றைக்கி உள்ளே பூந்து நாடாளுமன்றத்தில் ஒரு நாலு இளைஞர்கள் உள்ளே பூந்து பண்ணாங்கல்ல, அன்றைக்கே ஒரு நாலு மசோதா பாஸ் பண்ணிட்டாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், ராஜ்நாத் சிங் எதுக்கும் பதில் சொல்லல. பிரதமர் மோடி வரவே மாட்டார். மணிப்பூரை பற்றி பேசணும் அப்படின்னா வந்துட்டு அவரே ஒரு லெக்சர் அடிச்சுட்டு போயிடுவார். இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாக சொல்லி என்கிட்ட பதினோரு பேர் இருக்காங்கன்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பதினோரு பேர் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டி முக்கியம். சரி, ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணுவார்? ஏன் இதை பேசுகிறாரு? வரக்கூடிய தகவல் ஒன்றும் இல்லைங்க. நாயுடு க்ளீனாக ஸ்கெட்சு போட்டார். கடைசி நேரத்தில் என்னை தூக்குனேன், யார? நாயுடுவை. நான் வந்து அமராவதியில் பிரச்சனை பண்ணிட்டேன், அதில் பிரச்சனை பண்ணிட்டேன்னு தூக்கி என்ன உள்ளே வச்சேன். இப்போ என்ன தகவல்னா, முதல்லயே உள்ளே வச்சிட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எலெக்ஷனு, உள்ளாட்சி தேர்தல் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான். அதற்கு முன்பே ஜெகன்மோகனை தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னா கட்சி முடங்கிடும். ஏன்னா இன்றைக்கி கட்சிக்கு எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை. அப்போ தூக்கி உள்ளே வச்சுட்டோம்னா முடிஞ்சு போச்சு, மேலேயும் ஆதரவு இல்லை, கீழேயும் ஆதரவு இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவரு ஒரு கணக்கு போடுறாரு. ஏன்னா அவரு தெளிவான அரசியல்வாதி இல்லை. ஜெகன்மோகன் பண்ண தப்பு கடைசியில் உள்ளே வச்சிருக்கக்கூடாது. எலெக்ஷனுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடியே உள்ளே வைக்கிறது இது யாருமே பண்ணாத அரசியல். ஏன் இந்த மாதிரிலாம் அவர் பண்ணாருங்கிறதே தெரியல. அவர் ஒரு நம்பிக்கையில் இருந்திருக்காரு பொழுது இப்படி நம்பிக்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாரும் சொன்னாங்க இவர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன நடவரும் கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க. ஜெகன்மோகன் அவர்களை கை வைத்தால் கண்டிப்பாக இந்த எம்பிக்கள், இந்த ப நான் சொன்னேன்ல, இந்த பதினாலு பேர் அவர்களுடைய வலிமை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நாயுடு கண்டிப்பாக மோடிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்பார். கொடுக்காம இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக கொடுப்பார். கொடுக்கும் போது மோடி ஏதாவது வந்து இல்லை இல்லை நடவடிக்கை எடுத்தாருன்னா பின்விளைவுகள் யோசிக்கும். மோடி என்ன யோசிப்பார், ஒருவேளை நாயுடு நாளைக்கு போயிட்டா கூட இவருடைய ஜெகனுடைய ஆதரவு தேவை. நாலு பேர் இருக்காங்க, அதாவது இவர்கிட்ட வந்து பதினாறு பேர் இருந்தால் நாலு பேர், நாலு பேருங்கிற எண்ணிக்கை இல்லை, ஒருத்தர் இருந்தாலும் இன்னைக்கு மோடிக்கு வந்து அது பெரிய விஷயம். அப்போ அதனால தானே சௌமியா என்ன நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம எம்பி ஆவடியே, எம்பி ஆனால் மினிஸ்டர். இப்போ விஜய் பிரபாகரன் வந்து அவங்க அம்மா பிரேமலதா வந்து ஏன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க, யாராவது ஒருத்தர் எம்பியா இருந்தால் அவர்கள் இப்போது மத்திய அமைச்சர் பார்கெயின் பண்ணுவாங்க. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சிலாம் பெருமளவுக்கு பண்ணுவாங்க, பிரேமலதா அவர்களும் பண்ணுவாங்க. அவங்க நியாயம்பாங்க, நியாயமும் கூட தான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு மினிஸ்டர் கிடைச்சா நல்லது தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் என்ன நினைக்கிறாரு, ஏகப்பட்ட பணம் இருக்குது, பணம் நிறைய இடத்துல இருக்குது, ஆளுங்க வந்து கட்சி மாறுவதை தடுப்பதற்கு ஏகப்பட்ட வேலைகள் முதல்ல பண்ண போறாரு. நாயுடு பண்ணுவார், நாயுடு ஆளை தூக்குவார், அது மாற்று கருத்தே இல்லை. இப்பவே பேசிட்டு இருக்காங்களாம், இப்போ இருக்க எம்எல்ஏக்கள்கிட்டே பேசிட்டு இருக்காங்க.
என்ன ஒன்று, ஒய்எஸ்ஆர் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஜெகன்மோகன் கட்சி எதிர்கட்சியாக ஆட்சியிலிருந்து இருந்ததில்லை. ஏன்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எதிர்கட்சியாக இல்லாமல் அப்படியே விட்டுறலாம். இப்போ சீமான் இருக்கார், அவர் வந்து முதல் ஒரு முதலமைச்சர் ஆகி அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஆட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கட்சி எப்படி உடையுங்கிறது வந்து அப்போ தான் தெரியும். அதே போல தான் ஜெகன்மோகன் ரெட்டி இதுவரை அவர் முதலமைச்சராக இல்லை, இப்போ தான் இருந்திருக்காரு. இப்போ வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கட்சி உடையுமா இல்லையாங்கிறது தெரியும். உடைப்பதற்கான வேலையை ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, ஷர்மிளாக்கு யோகம் என்ன, பிஜேபி திருட்டு பசங்க, இவரும் நம்ம நாயுடுவும் மோசமான ஆள், இவரும் மோசமான ஆள், இவங்களுக்கெல்லாம் கூட்டு பாருங்க. ஒரு உதாரணம் பாருங்க, நாயுடுவும் மோடி ஆதரிக்கிறார், மக்கள் விரோத ஆட்சி. ஜெகனும் மோடி ஆதரிக்கிறார். காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, காங்கிரஸ் உங்களுக்காக நிறையா பண்ணுச்சு, நாங்கள் வந்தால் ஸ்பெஷல் இது கொடுப்போம், உடனடியாக கொடுப்போம், நாங்கள் வந்து உடனடியாக கொடுப்போம், சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம்னு சொன்னோம். நாயுடு வந்து சொந்த பலனுக்காக அவர் வந்து பிஜேபிகிட்ட கூட்டணி வச்சிருக்காரு, இவர் மேலே இருக்க கேஸை வந்து வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காருன்னு அவர் அந்த அம்மா சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ஜெகனை பாருங்க, அவர் மேலேயும் நிறைய கேஸ் இருக்குது. எங்கேயாவது ஒரு அதிசயம் உண்டா? அதாவது நாயுடுவும் நிதி இவர் நாயுடுவும் ஜெகனும் சண்டையாம், ஆனால் ரெண்டு பேரும் பிஜேபி ஆதரிப்பாங்க, எப்படிங்கிற கணக்கு இது. இதெல்லாம் பேசுவார்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஜெகன் யார் செக்கு வைக்கிறது, நாயுடுக்கா அல்ல மோடிக்கா? இப்போ மோடிகிட்ட வந்து நாயுடு சொல்லுவார், நான் உள்ள தூக்கி போட்டால் நீங்கள் வரக்கூடாதுன்னு. ஜெகன்கிட்ட ஜெகனை பகைச்சிக்க முடியாது. அப்போ மோடி என்ன பண்ணுவார்? அதனால் மோடிக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்கிறார் ஒய்எஸ்ஆர் ஜெகன். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.